நடிகர் மோகனை கண்டபடி கெட்ட வார்த்தையால் திட்டிய இயக்குனர் k.பாலச்சந்தர் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி hi friends, M C Ilango, வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவிற்குள் போகலாம். நடிகர் Mohan தனது ஆரம்பகால சினிமா பயணங்களை பற்றி பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணனிடம் இவ்வாறு நினைவு கூறுகிறார். அந்த சுவாரஸ்யமான அனுபவங்களில் இயக்குனர் k.பாலச்சந்தர் நடிகர் மோகனை கண்டபடி திட்டினாராம். அதாவது முதன் முதலாக எங்கிட்ட இயக்குனர் k.பாலச்சந்தர் சார் மரோ சரித்திரா தமிழில் எடுக்கிறதா சொன்னார். அதில் நடிக்கிறதுக்காக என்னை புக் பண்ணி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் அட்வான்ஸும் கொடுத்துட்டாரு. கமல்ஹாசன் ரோலில் என்னை தமிழில் நடிக்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதுக்கு அலைகள் எழுதிய கவிதைன்னு டைட்டில் போட்டார். அந்த படத்துக்கு ஹீரோயினும் போட்டாச்சு. அப்போ தெலுங்கு படத்தின் முன்னணி இயக்குனர் பாபு என்னை கூப்பிட்டாரு. சுதாகர் நடித்த கிழக்கே போகும் ரயில் படத்தை தெலுங்குல பண்ணலாம்னு சொன்னார். சரின்னு நானும் போயிட்டேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் சார் தான் மியூசிக் டைரக்டர். பாட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த படத்துக்காக மொட்டை அடிக்க வேண்டியிருந்தது. அதெல்லாம் முடிச்சிட்டு வர்ற நேரத்தில் இயக்குனர் k.பாலச்சந்தர் கூப்பிட்டாரு. டிடிகே ரோட்ல ஹேமா மாலினி வீட்டு பக்கத்தில் டப்பிங் தேட்டர் காதாம்பரி இருந்துச்சு. அங்கே நான் வரேன். இயக்குனர் k.பாலச்சந்தர் சார் அங்கே வந்ததும் மோகனை எங்கே என்று தேடுறாரு. நான் கும்பல்ல நிற்கிறேன். மொட்டை அடித்து மீசையெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன். என்னடா இத்தனை நாள் ஹீரோவுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இப்போ என்னடா இப்படி வந்து நிற்கிறேன்னு கெட்ட வார்த்தைகளை கண்டபடி திட்டினாரு. நானும் வழக்கம் போல கிழக்கே போகும் ரயில் சார், தெலுங்கு சார், பாபு சாருன்னு ஒவ்வொன்றாக சொல்லி சமாளித்தேன். என்ன சொல்லியும் கண்ணா பின்னான்னு திட்டிட்டாரு. என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஆனந்த சாரை கூப்பிட்டு சொல்றாரு. இவனை தவிர வேறு யாரையும் வச்சு ஷூட் பண்ணலன்னு சொல்லிட்டாரு. கடற்கரையில் ஷூட்டிங்கிறதால எனக்கு முடி வளரட்டும், விக் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இனிமே என்னை கேட்காம எங்கேயாவது சொல்லாம கொள்ளாம போனேன்னா கொன்னுடுவேன்னு ஜாலியா சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போ எனக்கு முடி வளர்ற நேரத்தில் ஒரிஜினல் மரோ சரித்திரா திரைப்படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதும் இங்கே இனிமே இந்த படத்தை பண்ண வேண்டாம்னு இயக்குனர் k.பாலச்சந்தர் சார் சொல்லிட்டார் என நடிகர் Mohan தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் மோகனை கெட்ட வார்த்தையால் கண்டபடி திட்டிய இயக்குனர் k balachandar என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.